எனக்கும்
போய் வச்சுட்டு
என்ன ப்ரூஸ் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க?
உங்களை எல்லாரையும் பார்ப்போம்னு சொல்லி வந்தேன். இப்போ எங்களோட வீட்டை இந்த வெயிலுக்குள்ளால எப்படி போகிறேன்னு யோசிச்சுக்கிறேன். என்ன செய்யலாம்?
யோசிச்சுட்டு ஏன் போய் இளநியை குடிச்சு டைம் போகுங்க.
ம், அதுவும் நல்ல ஐடியா தான். ஓகே, அப்போ வீடியோ ஒன்று செய்யலாம் என்ன? Okay, welcome back to our channel. நான் இப்போ என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் ஹோமில் இருக்கிறேன். இங்கே செம்ம வெயிலாக இருக்குது. இந்த வெயிலுக்கு வந்து இளநீ குடித்தா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க நாங்கள் இளநீ குடிப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய தமிழ் பெர்லின் என்ற சேனலை கட்டாயம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க போகலாம். இதுதான் உங்களுடைய தோட்டம் பாருங்க. இது என்ன தோட்டம்?
வெண்டி
வெண்டி வெண்டி மட்டும்தான் இருக்கே, ஏன் வேறு தோட்டம் செய்யலை? இங்கே பாருங்க, இங்கால வந்து தென்னம்பிள்ளை இருக்குது. எந்த மரத்தில் இளநீ குடிக்கிறே? தென்னம்பிள்ளை
உங்களுக்கு பிடிச்ச மரத்துல குடிங்க.
பிடிச்ச மரத்துலையா? எல்லா மரமும் உயரமான மரமாக இருக்குது, கட்ட மரம் எதுவும் இல்லை. இப்போ எப்படி? சரி வாங்க இளநியை பிக்க போவோம். போதும் தானே? என்ன மூன்று இளநீ போதும் தானே? ஆ போதும்.
ஓ போதும்.
ஓகே, அதிகம் தேவையில்லை. சரி போய் நாங்கள் இதை இப்போ வெட்டுவோம். Come come come. Okay, தோடங்கா மரத்தில் தோடங்கா குறை வேணே. மூணு தோடங்கா காணுமே.
காணும்.
ஆ இந்த ஒன்று இருக்கு, இந்த ஒன்று இருக்கு, இந்த ஒன்று. ஓகே, இளநீ அன்றைக்கு வெட்டி ஒரு புட்டி என்று குட்டிக்கிறான். வெட்டிக்கிற வெயிலுக்கு இளநியை குடிச்சு சும்மா உடம்ப தேட்டிக்கல வேண்டிய. ஓ, இளநியெல்லாம் வெட்டி பழக்கம் இல்லை. இன்றைக்கு தான் இளநியெல்லாம் வெட்டி பழி எல்லாம் இளநீ வாங்கி குடிச்சு தான் பழக்கம், இளநீ வெட்டி பழக்கம் இல்லை. கை போகாமல் இருந்தால் சரி, பிரச்சனை இல்லை. கத்தி நல்லா ஊரா கிடக்கு. பேசாமல் இளநீ கடைன்னு போடலாம்ல இருக்கேனே. ஓ ஓ ஓ, வாவ், கடைக்காரனும் இப்படி வெட்ட மாட்டான். நான் பண்ண பேசாம ஒரு இளநீ கடை போடலாம் இருக்கேனே, அப்படிதானே? இது ஆவ், இது இளநியோ தேங்காயோ? வாவ், நான் இன்றைக்கு தான் ஃபெஸ்ட் அனுபவம் இளநீ வெட்டுறேன். ஆனால் உண்மையாக நல்லா வெட்டிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஓ, அடுத்த இளநீ வெட்டு. நான் தான் கஷ்டப்பட்டு இளநீ வெட்டின உனக்கு தர மாட்டேனா என்ன? நீ வீடியோ எடுத்துக்க வேண்டி கொஞ்சம் உனக்கு இளநீ தரலாம். என்ன சரி, உங்களோட வீட்டில் வந்த கெஸ்ட்டுக்கு நீங்கள் இளநீ வெட்டி கொடுக்கணும், என்ன இளநீ வெட்ட வைக்கிறீங்க? சரி, பிரச்சனை இல்லை.
என்னண்டி கத்தி நல்லா கூறாரி
நான் வெட்டுறேன், நான் கத்தி ஊற இருக்கு. ஓ,
ஊத்து படுது.
இளநீண்டா ஊத்து பட் ஆ ஆ நிறைய இருக்குது. இவ்வளோ வழுக்கல் இருக்கே, வழுக்கல்.
வெட்டி தான் பார்க்கணும்.
வாவ், நிறைய வழுக்கல் இருக்கு. வழுக்கல் இல்லை, கொஞ்சம் இருக்கு வழுக்கல். இளநீ கொஞ்சம் பிஞ்சு போல. ஓகே, தோடம்பழம் அறுத்து விடலாம். தோடம்பழம் தோடம்பழம். ஒரு தோடம்பழம் நினைக்கிறேன். கொஞ்சம் ஐஸ் கியூப் போட்டுக்கலாம். உங்களுக்கு சுகர் வேணுமானாக்கள் சுகரை கொஞ்சம் ஆட் பண்ணி கொள்ளலாம். எனக்கு சுகர் வே எனக்கு நான் சுகர் நான் ஆட் பண்ணல. ஏன்னு சொன்னால் இந்த இளநீ சுகர் போடாமலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ஸ்வீட்டாக இருக்குது. அதனால் நான் சுகர் ஆட் பண்ண இல்லை. ஒவ்வொரு இளநீ ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு விரும்பினா சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடலாம். என்ன சரி, நீ பார்த்துட்டு இருந்தீங்க, அதில் உனக்கு கொஞ்சம் இளநீ தரலாமான்னு இருக்கிறேன். பார்க்க விட்டு குடிக்கல தானே. ஆ, செம்மையாக இருக்கு. வேணுமே? ம், சூப்பர் டேஸ்ட் இருக்குது. உண்மையிலேயே உங்களோட வீட்டெல்லாம் நீ சுகர் ஆட் பண்ணாமலே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, ஸ்வீட்டாக இருக்கா. நான் நினச்சி நான் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணணுமெண்டா, நான் ஆட் பண்ண தேவையில்லை, நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இளநீ குடிச்சு முடிச்சாச்சு. இப்போ அவங்களோட தோட்டத்தை கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம். சரி வாங்க. கத்தரி தோட்டம், கத்திரிக்காய் காய்ச்சிருக்குதானே. இதான் பெஸ்ட்டு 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 தரம் காய்க்குதோ? ஆ
நீங்கள் அப்படியா?
இது கத்தரி தோட்டமும் வெண்டி தோட்டமும் வச்சிருக்கிறாங்க. இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காய்க்க ஆரம்பிக்குது.
அப்படியே கத்திரி அங்கால வேண்டியாங்க.
இது வேற என்னம்மா? இந்த கத்திரி வேற என்னம்மா? அது கலர் வேறையா இருக்குது. ரெண்டு இனத்தில் கத்திரி தோட்டம் வச்சுக்கிறாங்க. இங்கால வெண்டி மரம், அங்கால வந்து வயல் காணி, வெள்ளாமை செய்கிற இடம். இது வெள்ளாமை சீசன் இல்லை தானே, அதால் வந்து வெள்ளாமை இன்னும் யாரும் செய்ய இல்லை. இது வெண்டி செடி, வெண்டிக்காவும் காய்ச்சிருக்கு கொஞ்சம். இங்கே மாமரம் பெருசாக காய்க்க இல்லையே, ரெண்டு மூணு மாங்காய் தான் இருக்குது. சரி மா பழத்தை எங்களுக்கு மாங்காய் தருவீங்களோ? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதிரியாக இந்த வெயிலுக்குள்ளால எப்படிடா நான் என் வீட்டுக்கு போகிறேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா அந்த டைமுக்குள்ளே இளநீ குடித்து டைமை போக்கியாச்சு. அவங்களோட தோட்டத்தையும் சுற்றி பார்த்தாச்சு, அதிலே கொஞ்சம் டைம் போய்த்துது. ஓகே, இப்போ இந்த வீடியோவை நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எங்களுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் எங்களுடைய தமிழ் பெர்லின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் உங்களோட பொன்னான கையால் தட்டி விடுங்க. அப்போ தான் எங்களுடைய ஆல் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, பாய்.